லாங்கில பார்த்தா தாண்டா காமெடியா இருப்பேன், கிட்டத்துல பார்த்தா டெரரா இருப்பேன்டா, டெரரா.
போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது. எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது. நீ என்னமோ ரெண்டு அடி அடிச்சுட்டு பெருசா பீத்துற.
திடீரென கையில் பாச கயிறுடன் தோன்றிய எமதர்மராஜா மிரண்ட சிதம்பரம் சாலை. சிதம்பரம் நகரில் பெரும்பாலான பொதுமக்கள் இருசக்கர வாகனங்களில் தலைக்கவசம் அணியாமல் செல்வதால் விபத்து ஏற்பட்டு மரணங்கள் நிகழ்ந்த வண்ணம் உள்ளது. இதனை தடுக்கும் வகையில் சிதம்பரம் நகர காவல் ஆய்வாளர் பொறுப்பு அம்பேத்கர் தலைக்கவசம் அணிவது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் எமதர்மராஜா வேடமணிந்த நபருடன் சாலைகளில் தலைக்கவசம் அணியாமல் வந்த இருசக்கர வாகனங்களை நிறுத்தி அவர்களுக்கு தலைக்கவசம் அணிவது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். அப்போது எமதர்மராஜா வேடமணிந்த நபர் பாசக்கயிறை வீசியவாறு வாகனங்களை தடுத்து நிறுத்தியதால் வாகன ஓட்டிகள் அச்சமடைந்தனர். கூடவே காவல்துறையினர் இருந்ததால் சற்று நிம்மதியடைந்தனர். இதனைத் தொடர்ந்து இருசக்கர வாகனத்தில் வந்த பொதுமக்களிடம் பேசிய காவல் ஆய்வாளர் மற்றும் எமதர்மராஜா தலைக்கவசம் அணிவது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். குறிப்பாக தலைக்கவசம் அணியாமல் செல்லும் போது விபத்து ஏற்பட்டால் உயிர் போகும் அபாயம் உள்ளதாகவும் குடிபோதையில் ஓட்டக்கூடாது எனவும் நமது குடும்பத்தை காக்க வேண்டும் என்றால் தலைக்கவசம் அணிவது கட்டாயம் என்றும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. செய்தியாளர் தனுஷ்.
சிதம்பரம் காவல்துறை ஆய்வாளர் திரு மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்கள் தலைமையில் மிக சிறப்பான விழிப்புணர்வு பணி ஏற்பாடு நடைபெற்று இருக்கிறது. ஹெல்மெட்ல கலந்துக்கிற விழிப்போடு வரணும். அது மட்டும் இல்லாம ஹெல்மெட் இல்லாம யாரும் டூ வீலர்ல இந்த பேரணியில கலந்துக்காதீங்க. ஓரமா ஹெல்மெட் எங்க இருக்கு வாங்கிட்டு வந்து வந்து இதில் ஜாயின் பண்ணிக்கணும். Hello, testing, hello.
முக்கியம். பல தடவை காவல்துறையினர் அறிவுறுத்திருக்காங்க. ஆனால் அதெல்லாம் இந்த காதில் வாங்கிட்டு இந்த காதில் வெளியில் அனுப்பிச்சிருங்க. அது எங்களுக்காக போட வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுடைய குழந்தைகளுக்காகவும் உங்களுக்காகவும் தான் நீங்கள் போடுறீங்க. உங்களுடைய குடும்பத்தினருக்காக தான் போடுறீங்க. உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்காக தான் இதை போடுறீங்க. அதை மனசில் வச்சுட்டு இன்று ஒரு நாள் அனைவரையும் எச்சரிக்கை செய்து அனுப்புகிறோம். நாளையிலிருந்து கண்டிப்பாக ஹெல்மெட் போடலைன்னா சிதம்பரம் நகரில் வழக்கு பதிவு செய்யப்படும். சரிங்களா? மழைக்காலமாக இருக்கு, வண்டி ஸ்கிட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய, வழுக்கி போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது, விபத்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஹெல்மெட் வந்து அணிஞ்சிட்டு போங்க. புரியுதுங்களா? ரைட், கிளம்பலாம்.
ஹெல்மெட் அணிவோம், உயிரை காப்போம், தலைக்கவசம் உயிர் கவசம் என்ற ஒரு விழிப்புணர்வை சிதம்பரம் நகர காவல்துறை ஆய்வாளர் திரு அம்பேத்கர் அவர்கள் மக்களுக்கும் இங்கே மக்களை சார்ந்த அனைவருக்குமே ஒரு விழிப்புணர்வை எடுத்துக்காட்டி மிக சிறப்பான இந்த பேரணியும் செய்ய மிக சிறப்பான.
இல்லாம ஓட்டுறது கேட்டா நேற்று தான் முடிஞ்சிருச்சிங்கன்னு சொல்றது, யாரையாவது இடிச்சிடுறது. காவல்துறைக்கு வந்ததுக்கு அப்புறம் நேற்றோட முடிஞ்சிருச்சு சார், தெரியல சார்னு சொல்றது, அது உங்களுக்கு தான் ஆபத்து. இன்சூரன்ஸ் இருக்கணும், லைசன்ஸ் இருக்கணும், வண்டிக்கு ஆர்சி புக் இருக்கணும், இது மூணும் கண்டிப்பா இருக்கணும். நீங்க நிதானமா இருக்கணும், ஹெல்மெட் போடணும், கண்டிப்பா ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க. ஹெல்மெட் போட்டு ஓட்டுறது உங்களுக்கு பாதுகாப்பு, உங்க குடும்பத்துக்கு பாதுகாப்பு. இதனால வேற யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாம இருக்கும். அதனால தயவு செய்து மழை காலம் வந்துடுச்சு. மழை கால டைம்ல தண்ணி நிறைய ரோட்ல நிற்கும், பள்ளம் முள்ளு நிறைய இருக்கு, பார்த்து போகணும். வண்டி ஓட்டிட்டு போகும்போது தயவு செய்து செல் பேசவே பேசாதீங்க. உங்க திசையை உங்களை திசை திசை மாற்றி விட்டுடும். நீங்க போய்கிட்டே இருப்பீங்க, இந்த பக்கம் வச்சிருப்பீங்க, லெப்ட்ல லெப்ட் காலில் வச்சிருப்பீங்க செல்ல, ரைட்ல யாராவது கூப்பிடுவாங்க, திரும்பி பார்க்கும்போது யாராவது குறுக்க வந்துருவாங்க, மேல வண்டியை விட்டுருவீங்க, கை முறியும், கால் முறியும். அதுக்கு ஒரு இன்சூரன்ஸ் எல்லாம் இருக்காது. உங்க வண்டிக்கு இன்சூரன்ஸ் இருந்தாதான் உங்க கல் கை கால் முறிஞ்சுன்னா உங்களுக்கு பெனிஃபிட், உங்களுக்கு எல்ஐசில இருந்து பணம் கிடைக்கும், எல்லாம் பண்ணலாம். அதுக்கு காரணம் செல்போன் முக்கியம். தயவு செய்து வண்டி ஓட்டும் போது செல்போன் பேசாதீங்க. உங்களுக்கு அப்புறம் நான் தான் பார்த்த தவறு. ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க, இல்லைன்னா நான் தான் உங்களுக்கு பார்த்த தவறு. இது காவல்துறையின் அன்பான வேண்டுகோள், காவல்துறையின் அன்பான வேண்டுகோள். பொதுமக்களாகிய நீங்கள் தயவு செய்து ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க. போன்.
பெரியப்பிள்ள, ஆ எங்க வைக்கல பக்கம் வாங்கிட்டு வாடியா? எப்படியா ஆ சொல்றதியா? வண்டியை காலையில எடுக்கும்போது பொறுமையா எடுறியா தரப்பில்ல. ஏ எங்கேயே பார்த்துக்கிட்டு வண்டி ஓட்டுறடியா? அப்பா அம்மா நிலைமை என்னடி ஆகும்?
போன மாசம் தான் உனக்கு கல்யாணம் ஆச்சு. ஏண்டியா உன் பொண்டாட்டி சந்தோஷமா இருக்கணும்ல? வண்டி ஓட்டும் போது செல்போன் பேசாதடியா, ஹெல்மெட்டு போட்டு போடியா. வண்டியில நீ நீ முதல்ல உங்ககிட்ட ஆர்சி புக் இருக்கா பாரு, லைசன்ஸ் இருக்கான்னு பாரு, அதெல்லாம் பார்க்க முடியாது. செல்லம் தங்கம் ஆயா சொல்றேன்டியா, ஆயா பேச்ச கேளு. இல்லைன்னா ஆயா தாண்டி உனக்கு ஏமா வரியா? நான் தாண்டியா வரப்பில வரும்போது ஆயா வெத்தலை பக்கம் வாங்கிட்டு வரியா? சாரி இடிச்சா பாக்கு வாங்கிட்டு வரிட்டாங்க. எல்லாம் பார்த்து போங்கப்பா, பார்த்து போங்க, ஹெல்மெட்டு போட்டு போங்க, என்னை பார்க்காம போங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.